சிறுநீரகம் எதனாலலாம் வந்து பாதிப்படையுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் மற்றும் அதிகுருதி அழுத்தம் நோய் சொல்லக்கூடிய ப்ரெஷர்னால தான் வந்து மெயினாக வந்து இப்போதைக்கு சிறுநீரக செயலிழப்பு வந்து அதிகமாக வந்து தேவையில்லாமல் மருந்து மாத்திரைகள், மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் மருந்து மாத்திரைகள் வந்து நம்ம பயன்படுத்திட்டு வரோம் அப்படின்னா கூட நமக்கு வந்து சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அது மட்டும் இல்லாமல் விவசாயத்தில் ஈடுபட்டு இருக்கவங்க வந்து உரம் போடுறாங்கல்ல, ஃபெர்டிலைசர், அதை வந்து சரியாக ஃபெர்டிலைசர் போட்டுட்டு கையை வந்து சரியாக கழுவாமல் சாப்பிட்டா கூட அவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இப்போ கிட்னி ஃபெயிலியர் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரி உணவு பழக்க வழக்கம் வச்சுருக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து மலத்தையும் சிறுநீரையும் வந்து அடக்கக்கூடாது. தேவைக்கு தகுந்தாற் போல் நம்ம வந்து கம்பல்சரி வந்து தண்ணி வந்து குடிக்கணும். இயற்கை காய்கறிகள், பழங்களை எடுத்துக்கலாம், வாக்கிங் போகலாம், எக்ஸசைஸ் பண்ணணும். குறைந்தது ஒரு 7 மணி நேரம் நல்ல ஆழ்ந்த தூக்கம் இருக்கணும். மது, புகை இதை வந்து கம்பல்சரியாக வந்து குறைக்கணும். இயற்கை. அதுக்கப்புறம் வந்து ப்ரிசர்வேட்டிவ் செய்யப்பட்ட பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களை வந்து தவிர்க்கணும். பேக்கரி ஐட்டம்ஸ் வந்து தேவைக்கு அதிகமாக எடுக்கிறதையும் குறைக்கணும். சிறுநீரகத்தை வந்து மிக மிக பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு தடவை வந்து சிறுநீரகம் பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை வந்து மீண்டு கொண்டு வர்றது வந்து மிக கஷ்டமான விஷயமாயிடும். அதனால் சிறுநீரகத்தை பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி சிறுநீரகத்தை பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.